ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன கதை சொல்ல போகிறேன்னா மான் பற்றி கதை சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக கதையெல்லாம் எதுக்கு தோன்றுச்சுன்னா நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்காக வேண்டி தான் இந்த கதை மூலமாக நமக்கு சொல்லி தருவாங்க. சரி, கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு காட்டில் வந்து ஒரு ஆண்மானும் பெண்மானும் இருக்கும். அப்போ அது வந்து கோடைக்காலன்றனால ரொம்ப வெயில் அடிக்கும். எங்கேயுமே தண்ணி இருக்காது. குளம் குட்டை எல்லாம் ரொம்ப வற்றி இருக்கும். தண்ணியே இல்லாமல் ரொம்ப தாகமாக இருக்கும். சரி வா, நம்ம வேறு இடத்துல போய் அப்படியே தேடி பார்த்துக்கிட்டே போகலாம், எங்கேயா தண்ணி இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரத்துக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குட்டையில் ஒரு கொஞ்சமாக தண்ணி இருக்கும். சரி அப்படின்னு ரெண்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, பரவாயில்ல நம்ம தேடி வந்தது வீண் போகல, நமக்கு தண்ணி கிடச்சிது அப்படி சொல்லிட்டு, வா ரெண்டு பேரும் போய் குடிக்கலாம் அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவாங்க. அது ஒருத்தர் குடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். சரின்ட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த குட்டையில் இந்த ஆண்மானும் வாய் வைக்கும், பெண்மானும் வாய் வைக்கும். சரின்னு தண்ணி குடிக்கலாம் அப்படியே ரெண்டும் தண்ணியில் வாய் வச்சிட்ருக்குங்க. ரொம்ப நேரம் ஆகி பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே இருக்கும். ஆண்மான் குடிக்கட்டும்னு பெண்மானும், பெண்மான் குடிக்கட்டும் ஆண்மானும் தண்ணி குடிக்காமல் அப்படியே வச்சிட்ருக்குங்க. அப்போ அதை பக்கத்தில் இருந்து பார்க்குற மற்ற விலங்கு ஒன்று சொல்லும், பரவாயில்ல உங்களோட ஒற்றுமையை பாராட்டலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துருக்கீங்க, நீ குடிக்கட்டும்னு அவனும், அவன் குடிக்கட்டும் நீயும் குடிக்காமல் இருக்கீங்க, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிச்சிக்கோங்க அப்படின்னு அந்த மற்றொரு விலங்கு சொல்லும். ஒன்றுக்கு ஒன்று சிரிச்சுக்கிட்டு அதுங்களோட ஒற்றுமையை பார்த்து மற்ற அனிமல்ஸ்லாம் ரொம்ப வியப்படையுங்க. இப்படி தான் இருக்கணும் கணவன் மனைவினா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா விலங்குகளும் பாராட்டுங்க. இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, விட்டு கொடுக்கறதுனா என்னன்றதை பற்றி புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ரெண்டும் ஈக்குவலாக ஷேர் பண்ணி தண்ணி குடிச்சிட்டு சந்தோஷமாக அந்த காட்டுக்கு வெளியே இருந்து காட்டை விட்டு வெளியே போகுங்க. இதே மாதிரி ஒற்றுமையை காட்டுற மாதிரி இன்னொரு கதை என்னென்னா, ஒரு வேடன் என்ன பண்ணுவான், காட்டில் வலை விரிச்சிட்டு போவான். அவனுக்கு ரொம்ப பசியாக இருக்கும். வலை விரிக்கலாம், நமக்கு ஏதாவது இன்றைக்கி விலங்கு மாட்டுனுச்சுன்னா அதை நம்ம சுட்டு சாப்பிட்லான்னு என்ன பண்ணுவான், விறகெல்லாம் பற்ற வச்சு ரெடியாக நெருப்புலாம் போட்டு ரெடியாக தணல் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே காட்டுக்கு மற்ற கிழங்கு அதெல்லாம் வேட்டையாடிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பி போவான். அப்போ பார்த்திங்கன்னா அந்த வலையில் ஒரு ஆண்மான் வந்து விழுந்துடும். அதுக்கு கத்துறதை பார்த்துட்டு பெண்மான் வந்துட்டு புதர் பக்கத்தில் நின்றுட்டு, அடடா நீ மாட்டிக்கிட்டீங்களே என்ன பண்ணுறது அப்படின்ற பெண்மான் ரொம்ப தவிக்கும். அப்போ இந்த பெண்மான் சொல்லும், நான் வேடன் வந்தோன்னே நான் கேட்குறேன் அப்படின்ட்டு வேடன் வர்றதுக்காக ரெண்டு காத்துட்ருக்குங்க. அப்போ ஒரு 5 மணி ஆயிரும். அந்த நெருப்பும் கனல் நல்லா மிருகத்தை வேக வைக்கிற அளவுக்கு அந்த தணல் ரெடியாக இருக்கும். சரின்ட்டு என்ன வேடன் வந்து அந்த வலையை அறுக்க ஆரம்பிப்பான். மானை வந்து வெளியே எடுத்துகிட்டு அதை கொன்று நம்ம அந்த நெருப்பில் போட்டு கறியை வேக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு. அப்போ அந்த பெண்மான் வந்து அந்த வேடன்கிட்ட சொல்லும், அவரை வேணால் விட்டுரு, நீ வேணால் என்னை கொன்று கறியை சாப்பிடு, அவரை விட்டுரு அப்படின்னு கெஞ்சும். அப்போ ஆண்மான் சொல்லும், இல்லை இல்லை நீ அவளை விட்டுரு, நான் தானே வலையில் மாட்டினேன், அவள் எதுக்கு வீணாக சாகணும், நீ வந்து அவளை விட்டுரு, என்னையவே கொன்று சாப்பிடு அப்படின்னும். மாற்றி மாற்றி சொல்கிறத பார்த்தோன்னே இந்த வேடனுக்கே பரிதாபமாக போயிடும். அட இதுங்க பாரு, மிருகமாக இருந்தாலும் எவ்வளோ ஒரு ஒற்றுமையாக இருக்குங்கன்ட்டு அதுங்களோட ஒற்றுமை குணத்தை பாராட்டி, நான் வந்து உங்கள் ரெண்டு பேருமே விட்டுறேன், நீங்கள் உங்களை ஒற்றுமையை பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, அதனால் நான் உங்களை சாப்பிட விரும்பலை, நான் இன்றைக்கி வேறு எதையாவது தேடி கிழங்கு பறிச்சுட்டு வந்திருக்கேன், அதை கிழங்க சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஒற்றுமையை பாராட்டிட்டு வேடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். மான்க ரெண்டும் சிரிச்சுட்டு ஒற்றுமையாக அவங்க வீடை தேடி போவாங்க. இது வந்து என்னத்துக்குன்னா, இந்த கதை மூலிமா நம்ம எப்படி விட்டு கொடுத்து வாழ்கிறதுன்றத இந்த கதை மூலமாக இந்த ஆசிரியர் சொல்லிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸுங்க. இன்னொரு கதை சொல்கிறேன். அது முதல்ல கதை. ஒரு ஊரில் ஒரு முதலை இருக்கும். அதுக்கு ரொம்ப பசிக்கும். அப்போ அந்த ஓநாய்கிட்ட சொல்லும், நீ போய் எனக்கு இன்றைக்கி ரொம்ப பசியாக இருக்குது, ஏதாவது ஒரு மிருகத்தை போய் கூட்டிகிட்டு வா, நான் வந்து செத்து கிடக்கிற மாதிரி கிடக்கிறேன், அப்போ தான் அந்த நீ கூட்டிகிட்டு வர விலங்கு வந்து என் பக்கத்தில் வரும், நான் அப்போ பாஞ்சு அடித்து கொன்னுடுறேன், உனக்கு பாதி கறி தரேன், நான் பாதி கறி சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி இந்த முதலை வந்து ஓநாயை அனுப்பிவிடும். சரின்னு ஓநாய் என்ன பண்ணும், காடு ஃபுல்லாக போய் தேடி பார்த்துட்டு ஒரு நரிக்கிட்ட போய் சொல்லும், நரி நரி அங்கே ஆற்று ஓரத்தில் முதல்ல செத்து கிடக்குது, வா நம்ம ரெண்டு பேரும் போய் பங்கு போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து இந்த ஓநாய் சொல்லும். நரியும் சரி கொஞ்சம் பசியாக தான் இருக்குது, சரி வா நம்ம போகலாம் அப்படி சொல்லிட்டு நரியும் கிளம்பி வரும் ஓநாய் கூட. அப்போ ஆற்று ஓரத்தில் இந்த இதுங்க ஏற்கனவே செட்டப் பண்ணியிருக்கோங்க, முதல்ல செத்து கிடக்கிற மாதிரி அது மேலே ரெண்டு பூவெல்லாம் தூவி அப்படியே அது மயக்கான மாதிரி அந்த முதல்ல கிடக்கும். வந்து பார்த்துட்டு நரிக்கு ஒரு சந்தேகம் வரும், என்னடா இது நம்ம முதல்ல செத்துச்சா என்னன்னு தெரியல, எதுக்கும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரி தான் அறிவுள்ளதாச்சே, சரின்ட்டு என்ன பண்ணோம், நம்ம எதுக்கும் ஒரு டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஓநாயி முதல்ல செத்து கிடக்கிறதெல்லாம் சரி, ஆனால் முதலைங்களாம் செத்துட்டா லேசாக வாலாடுமே, இது ஆட்டவே இல்லையே அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கே அப்படின்னு ஒரு சந்தேகம் கிளப்புற மாதிரி கிளப்போம். உடனே இந்த முதல்ல வந்து கொஞ்சம் முட்டாள் முதல்ல, அதுக்கு அடடா நம்மளாம் செத்துட்டோம்னா வாலாட்டுவோம் போல் இருக்கு, சரி எதுக்கும் ஆட்டலாம், அப்படி இல்லைன்னா இந்த நரியும் போயிடுச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் இருக்காது, நம்ம ஆட்டியே வச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு முதல்ல என்ன பண்ணும், லேசாக வாலாட்டும். உடனே நரி உஷாராயிடும், ஓ இது முழிச்சிக்கிட்டு தான் இருக்குது, நம்ம வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரி அந்த இடத்த விட்டுட்டு ஓடியே போயிடும். ஓநாய்க்கு ஒன்றுமே புரியாது, என்னடா இது இப்படி இந்த முதல்ல முட்டாளாக இருக்கே அப்படி சொல்லிட்டு, உன்னை நம்பி போய் நான் விலங்கை கூட்டிகிட்டு வந்தேன் பாருன்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுட்டு ஓநாய் கிளம்பி போயிடும். முதலையும் அதோட முட்டாள்தனத்தை எண்ணிட்டு அன்றைக்கி பசியோடு போய் படுக்கிறதுக்கு போயிடும். அதனால தான் எதையும் ஒன்று செய்யும் போது யோசிச்சுட்டு அறிவாக செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்ம தான் வருத்தப்படுற மாதிரி வரும் அப்படின்றத நம்ம இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ். ஒரு கிராமத்தில் கந்தசாமின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், சந்தைக்கு போயிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கிராமத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவார். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் கொழுக்கட்டை செஞ்சு தருவாங்க. இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் செஞ்சு தருவாங்க. அவர் சாப்பிட்டுட்டு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இது எப்படி பண்ணுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் என்ன பண்ணுவார், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்வாரு. கொழுக்கட்டை இது பேர் அப்படின்னு அவங்க சொல்லி தருவாங்க. சரி அப்படின்னு அந்த கந்தசாமி என்ன பண்ணுவான், அவங்க ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கும்போது கொழுக்கட்டை கொழுக்கட்டை மறந்துடுவோம், பேர் மறந்துடுவோன்னு சொல்லிக்கிட்டே வருவா. அப்படி அப்போ ஒரு சின்ன ஓடையாட்டம் ஓடும். அப்போ அந்த ஓடைக்கு ஓடும் போது என்ன பண்ணுவார், தாண்டும் போது அத்திரி பச்சா அப்படின்னு சொல்லி தாண்டுவார். தாண்டினோடனே என்ன ஆயிரும், மறுபடியும் அத்திரி பச்சா அத்திரி பச்சான்னு கொழுக்கட்டை மறந்துடும். இந்த வார்த்தையை பிடிச்சிக்குவார். அப்படியே சொல்லிக்கிட்டே வந்துட்டு வீட்டுக்கு ஈவினிங் ஆயிரும். வந்தோடனே அவங்க ஒய்ஃபுக்கிட்ட, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், அவங்க ஒரு பலகாரம் பண்ணி கொடுத்தாங்க அத்திரி பச்சா, நீ எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அவங்க ஒய்ஃபை, ஏங்க அப்படிலாம் ஒரு பலகாரமே இல்லை, நீங்கள் என்னங்க புதுசாக சொல்கிறீங்க, அது எனக்கெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லும். அதெல்லாம் கிடையாது, நீ செஞ்சு தான் தரணும் அப்படின்னு ரொம்ப முரண்டு பண்ணுவான். இவங்க ஒய்ஃபை அப்படிலாம் இல்லைங்கன்னு எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டான். உடனே கோவத்தில் என்ன பண்ணுவான், அவங்க ஒய்ஃபை அடிக்க ஆரம்பிச்சிருவான். அடித்தோடனே என்ன ஆயிரும்னா, அவங்க ஒய்ஃபோட கண்ணு அப்படியே புஷ்ஷுன்னு வீங்கிரும். உடனே அழுதுகிட்டே அவள் சொல்லுவாள், நீங்கள் அடித்து என்னோடய கண்ணமே கொழுக்கட்டை மாதிரி வீங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாள். உடனே அவன், அட அதுதான் கொழுக்கட்டை தான் அந்த பலகாரம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். அட முட்டாள், நீங்கள் முதலையே இதை சொல்லியிருந்தீங்கன்னா நான் அவன் செஞ்சு கொடுத்துருப்பேன்ல, நீங்கள் மாற்றி அத்திரி பச்சான்னு சொன்னனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு. அவனும் அடடா நான் அந்த ஓடையை தாண்டும் போது என்ன வார்த்தை சொல்லிட்டு தாண்டனோ அது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்ட்டு அவனும் அவன் முட்டாள்தனத்தை எண்ணி வருத்தப்பட்டுட்டு மன்னிப்பு கேட்டுக்குவான் ஒய்ஃபுக்கிட்ட. தெரியாமல் இது பண்ணிட்டேன், நீ கொழுக்கட்டை செஞ்சு கொடு அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க ஒய்ஃபு கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிட்டுட்டு அமைதலாக இருப்பான். அதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, தேவையில்லாமல் நம்மளோட முட்டாள்தனத்தால் அடுத்தவங்கள நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றதை இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Thank you.